இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 44-51 வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நற்கருணையை குறித்த உண்மை தன்மையை தெளிவுபட நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அதிலே இன்றைக்கு குறிப்பாக ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். அன்பானவர்களே, ஆண்டவர் திவ்ய நற்கருணையை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் நாம் அனைவரும் வாழ்வு பெறுவதற்காக, உலகு வாழ வேண்டும் என்பதற்காக, வாழ்வின் உச்சபட்சமாகிய விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதனுடைய பொருள் என்ன? நம்முடைய அன்றாட உலகத்தில் நாம் சந்திக்கின்ற சிலுவைகளை நாம் சுமந்து மன தைரியத்தோடு ஆண்டவர் தருகின்ற நற்கருணை, ஆண்டவர் நமக்கு தருகின்ற துணிச்சலை பெற்று எதிர்காலத்திலே நமக்கென வைக்கப்பட்டிருக்கிற விண்ணக வீட்டை அடைவதுதான். வாழ்க்கையில சந்திக்கின்ற துன்பங்கள் வேதனைகளுக்கு மத்தியில தற்கொலை செய்து கொள்வதல்ல நம்முடைய வாழ்க்கை. வாழ்க்கை குறித்த எதிர்மறையான சிந்தனையிலே கடவுளின் பிரசன்னத்தை மறுதலித்து அங்கும் இங்கும் சென்று மாயாஜாலத்திலே ஈடுபடுவது அல்ல நம்முடைய வாழ்க்கை. அன்பானவர்களே, நாம் வாசிக்கின்றோம் இணைச்சட்ட புத்தகம் 4:7 நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? அன்பானவர்களே, நாம் நற்கருணைக்கு முன்பாக கூக்குரல் இடுகிற பொழுதெல்லாம் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உயிருள்ள ஆண்டவர் எனக்குள்ளாயிருக்கிறார். நான் கூக்குரல் இடுகிற பொழுது அவர் எனக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் என்னை விட்டு பிரிந்து செல்பவர் அல்ல. அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு அதற்கு சிறந்ததொரு முன் மாதிரியை காண்பித்திருக்கிறார், தான் சிலுவையை சுமந்ததினால். நாம் வாசிக்கின்றோம் ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 8:18 இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதி அற்றவை என பவுலடியார் குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, நாம் சிலுவைகளை சுமக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் வழியாகத்தான் நமக்கு விண்ணக வீடு நிச்சயமாய் கிடைக்கும். வாழ்க்கையில சந்திக்கின்ற, குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற துன்ப துயரங்களை எல்லாம் நினைத்து கொண்டு வாழ்க்கையை மாய்த்து கொள்வதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை.
நாம் அனைவரும் திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள். விண்ணக வீட்டிற்கு நம்மை தயாரிக்கக்கூடிய ஒரு உணவுதான் திருப்பலியிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற நற்கருணை. அவர் உயிருள்ளவர் அன்பானவர்களே. அந்த உயிருள்ள தன்மையை உணர்ந்து நாமும் உயிரோடு வாழ்வோமே. வாழ்வை குறித்த தவறான எண்ணங்களை எல்லாம் எடுத்து போட்டு துன்பங்களின் நேரத்தில் மன உறுதியை இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். அப்பொழுது விண்ணக வீட்டை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் முதல் அதிகாரம் அதில் 18வது வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவருக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எம்மோடு என்றென்றைக்கும் இருப்பதற்காக நீரே ஏற்படுத்தின திவ்ய நற்கருணை பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அந்த உணவை பெற்றுக்கொள்ளுகிற நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் உம் திருமகன் இயேசுவைப் போலவே துன்பங்களை நாங்கள் மன உறுதியோடு இருந்து சந்திக்கச் செய்தருளும். துன்பங்கள் தருகின்ற வலியையும் வேதனையையும் உம் திருமகன் இயேசுவைப் போலவே சகித்துக் கொள்ள பொறுமையோடு இருந்து நிலை வாழ்வுக்கு அந்த துன்பங்களை எல்லாம் நாங்கள் மன உறுதியோடு ஏற்று வாழ கிருபை செய்வீராக. மன உறுதியை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். God bless you.